நடிகர் rajinikanth அவர்களுக்கு தீவிர சிகிச்சை மேற்கொண்டிருக்கிற விஷயம்தான் இப்போ எல்லார் மத்தியிலையும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. rajini அவர்களுடைய இதயத்துக்கு செல்ற ஒரு முக்கிய தமனியில பெரும் அடைப்பு ஏற்பட்டு வீங்கியிருந்தது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு நாள் காலதாமதமாகியிருந்தா சிகிச்சை செய்யறதே சிக்கலாயிருக்கும் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம அது அவருடைய உயிருக்கே ஆபத்தா முடிஞ்சிருக்கும் அப்படின்னு நடிகர் rajinikanth அவர்களுடைய உடல்நிலை பற்றி வைத்தியம் பார்த்த மருத்துவர்கள் வந்துட்டு இப்போ ஒரு பெரும் அதிர்ச்சியான விஷயத்தை வெளியிட்டிருக்காங்க. இதை விட இன்னும் பல ரிஸ்க் எடுத்து தான் rajini அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கிறதா கூடுதல் தகவலையும் தெரிவிச்சிருக்காங்க. rajini அவர்களுக்கு உண்மையாவே என்ன சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பத்தியும் மருத்துவர்கள் சொல்லியிருக்கிற அந்த அதிர்ச்சியான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப இந்த வீடியோவில் முழுமையா பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நடிகர் rajinikanth அவர்களுக்கு இப்ப 73 வயது ஆகுது. ஆனா அவருடைய செயல்களும் துடிப்பும் ஒரு 20 வயசு இளைஞர் போல இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்பவே ஒரு ஆக்டிவான மனுஷனா இருப்பாரு. இவர் இந்த அளவுக்கு சுறுசுறுப்பா இருக்கிறதுனாலதான் இந்த வயசுலயும் கூட அவரால் சூப்பரா நடிக்க முடியுது. இன்னும் பிரமிப்பான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தினமும் அதிகாலை 4 மணிக்கு எந்திரிச்சு நடைபயிற்சி மேற்கொள்ளுவாரு. இப்படி நடிகர் rajinikanth அவர்கள் தன்னுடைய உடல்நிலையில தீவிரமா கவனம் செலுத்திட்டு வந்தோம் அவருக்கு பல உடல் பாதிப்புகள் ஏற்பட்டு வந்துட்டு இருக்கு. ஆனா இதுக்கு காரணம் வந்துட்டு ஒரு காலத்துல தவறான நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள்னால மது பழக்கத்துக்கும் புகை பழக்கத்துக்கும் அடிமையாகி இருந்திருக்காரு. இதனாலதான் என்னுடைய உடம்பே போச்சு அப்படிங்கிற மாதிரி rajinikanth அவர்கள் பல மேடைகள்ல சொல்லியிருக்காரு. இனிமே மது பழக்கம் தொடர்ந்தா உங்களுடைய உயிருக்கே ஆபத்து அப்படின்னு மருத்துவர்கள் சொன்னதுனால லதா rajinikanth அவங்க தன்னுடைய 2 மகள்கள் மேல சத்தியம் வாங்கியதுக்கு பிறகுதான் rajini அவர்கள் இந்த கெட்ட பழக்கத்தை விட்டதா சில இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. என்னதான் எல்லா கெட்ட பழக்கங்களையும் கைவிட்டாலும் ஏற்கனவே அவருடைய உடல் வந்துட்டு முழுமையா பாதிப்பு அடைஞ்சிருச்சு. ஆனா rajinikanth அவர்களுக்கு இப்ப என்னதான் ஆச்சு, எதனால இந்த தீவிர சிகிச்சை அப்படின்னு பார்த்தோம்னா, rajini அவர்களுக்கு நேற்றைய முன்தினம் இரவு வந்துட்டு திடீர் நெஞ்சு வலி ஏற்பட்டது மட்டும் இல்லாம அடிவயிறுல கடுமையான வீக்கமும் வலியும் ஏற்பட்டிருக்கு. கொஞ்சம் கூட லேட் பண்ணாம rajini அவர்கள் சுதாரிச்சு சிகிச்சைக்காக உடனடியா மருத்துவமனைக்கு வந்திருக்காரு. மருத்துவமனையில் அவருக்கு ECG echo எடுத்து பார்த்ததுல அடைப்பு இருந்தது தெரிய வந்திருக்கு. இதுல நேற்றைய தினம் காலை அவருக்கு கேத் லேப்ல ஆஞ்சியோ சிகிச்சை செஞ்சிருக்காங்க. இந்த சிகிச்சைக்கு பிறகுதான் இதயத்துக்கு செல்ற முக்கியமான குழாயில அவருக்கு கடுமையான அடைப்பு இருக்கிறது தெரிய வந்திருக்கு. அடைப்பு இருக்கிற இந்த முக்கியமான குழாய் தான் இதயத்துக்கு செல்ற பெரிய தமனி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது இதயத்துல இருக்கிற ரத்தத்தை உடல் உறுப்புகளுக்கு எடுத்து செல்ற ஒரு முக்கியமான பெரிய தமனி அப்படிங்கிற மாதிரி மருத்துவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட இந்த முக்கியமான தமனியில அடைப்பு ஏற்பட்டு அது பெரிய அளவுல வீக்கமும் அடைஞ்சிருக்கு. இதனாலேயே வயிற்றுக்கு போற குழாயும் அடைப்பட்டு அவருடைய வயிறு வீங்கியதோட மட்டும் இல்லாம மிக கடுமையான வலியும் ஏற்பட்டிருக்கு. இது சாதாரண வயிறு வலி அப்படின்னு எடுத்துக்காம விவேகமா செயல்பட்டு rajinikanth அவர்கள் மருத்துவமனைக்கு சீக்கிரம் வந்ததுனால இப்போ அவருக்கு நல்லபடியா சிகிச்சை முடிஞ்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஒரு நாள் காலதாமதமாயிருந்தாலும் சிகிச்சை செய்யறதுல ஒரு பெரிய சிக்கல் ஏற்பட்டு இருக்கும் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம அது அவருடைய உயிருக்கு பெரிய ஆபத்தா முடிஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி மருத்துவர்கள் இந்த அதிர்ச்சியான விஷயத்தை தெரிவிச்சிருக்காங்க. அதுலயும் rajinikanth அவர்களுக்கு 70 வயசு அப்படிங்கிறதுனால இது அவருடைய உடலுக்கு தாங்குமா அப்படின்னு பல்வேறு மருத்துவர்களுடைய ஆலோசனைக்கு பிறகுதான் ரிஸ்க் எடுத்து இந்த அறுவை சிகிச்சையை செஞ்சு முடிச்சிருக்காங்க. rajinikanth அவர்களுக்கு 9 வருஷத்துக்கு முன்னாடி சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செஞ்சிருக்காங்க. ரீசெண்டா கூட மூளைக்கு செல்லும் ரத்த குழாயில ஒரு அறுவை சிகிச்சை செஞ்சிருக்காங்க. இப்போ முக்கிய இதய தமனியில 3வது அறுவை சிகிச்சை செஞ்சிருக்காங்க. இதுல அதிசயமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, 70 வயசுல ஒரு மனுஷன் வந்துட்டு இவ்வளவு சிகிச்சைகளை தாங்கி இருக்கிறது மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு அவர் நம்பிக்கையா இருக்கிறதுனாலதான் அவருடைய உடல் உறுப்புகளும் பலமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி மருத்துவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் அவர் நம்பிக்கையா இருந்ததுனாலதான் மருத்துவர்கள் செய்த சிகிச்சையும் ஈஸியா முடிஞ்சதா மருத்துவர்கள் வந்துட்டு இந்த முக்கியமான விஷயத்தை தெரிவிச்சிருக்காங்க. இப்போ rajinikanth அவருடைய ரசிகர்கள் எல்லாரும் சீக்கிரம் நலம் பெற்று வா தலைவா அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் இவருக்கு பிரார்த்தனை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.